எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So TNPSC Group 2A counselling போயிட்டுருக்கு. ஸோ இது வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 3 நாள் முடிஞ்சிருக்கு. வேகன்சிஸ் அப்படின்றது 400க்கு நான் சொல்கிற மாதிரி ஒரு 5% எடுக்காமல் இருக்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே எடுத்துடுறாங்க. மோஸ்ட்லி இந்த டாப் லெவல் 12 இருக்க ஜாப் எல்லாமே இந்த open category, BC, MBC, SC இவங்க இதில் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் ஸ்பெஷல் கேட்டகரியில் மட்டும் இன்னும் ரிமைனிங்காக இருக்குங்க. ஆப்சன்டீஸ் டெய்லி வந்துட்டுருக்கு. ஸோ நாளாக நாளாக இந்த ஆப்சன்டீஸ் வந்து அதிகமாகும். எதனாலனா கிடைக்காம போகிறதுனால, சரிங்களா? ஓகே. ஸோ இப்போ டோட்டல் நமக்கு வேகன்சி 5897. இதில் ஃபில்டு வந்து 1126, ரிமைனிங் 4771 இருக்குங்க. ஓகே. ஸோ இதில் காலி பணியிடங்கள் எப்படி காலி ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகன்சிஸ் எப்படி ஃபில் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவு தான் ஃபஸ்ட்டு ஃபில் ஆகுது. 550 அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் போயிருக்குங்க. ஸோ அதில் பிசி வந்து 70% வந்து பிசி தான் எடுத்திருக்காங்க. பிசிஎம் 2% எடுத்திருக்கிறாங்க. எம்பிசி 23% எடுத்திருக்கிறாங்க. எஸ்சி 5%. ஸோ எதனால் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எம்பிசிக்கு 5000 வேகன்சியில் மொத்த ரிசர்வேஷன் அப்படின்றது 20%. அப்போ 1000 வேகன்சி அவங்களுக்கு எம்பிசினால் எடுக்க முடியும். 1000 ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும் உறுதியாக. ஆனாலும் அந்த பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் இருக்கும். அது இல்லாமல் பிகாம் கேட்டகரி இருப்பாங்க. அது வந்து ஒரு 1000 வேகன்சி இருக்குது பிகாம்க்கு இருக்குது இல்லைங்களா? ஸோ நேற்று நான் வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தேன், நீங்கள் பிகாம் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற assistant போஸ்ட்டை விட உங்களுக்கு வந்து ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. ஆக்சுவலும் அதுதான், சரிங்களா? இந்த ஃபீல்டு ஒர்க் அப்படின்றது இருக்கும். இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இடர்பாடுகள் அப்படின்னு இருக்குது. இப்போ சீனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர்லேருந்து நீங்கள் ஜூனியர்லேருந்து சீனியர் போகிறப்ப வேலைப்பளு அப்படின்றது அதிகமாகும். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயுமே இந்த நேச்சர் ஆஃப் ஒர்க் அப்படின்றது டஃப் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. வேலை வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. மேன் பவர் ஷார்ட்டேஜ்னால ஒன்று, அதுவும் இல்லாத டேட்டாஸ் இப்போ நிறையா கவர்மெண்ட்டில் கேட்டுட்ருக்குறாங்க. அதனால் இந்த புள்ளி விவரம் கலெக்ட் பண்ணி கொடுக்கறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. ஸோ இது மாதிரி வேலை பளு அப்படின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டுருக்கு. 10 வருஷம் முன்னாடி இருந்ததை விட இப்போ வேலைப்பளு அதிகமாகுது. ஸோ இது வந்து நேச்சரே இது மாதிரி தான் இருக்கும், அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஒரு சில டிபார்ட்மெண்ட் தவிர மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேலைப்பளு கூடுதலாக தான் இருக்குங்க, சரிங்களா? ஸோ என்னென்னா, நீங்கள் ஒரு பிகாம் கிராஜுவேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் எடுக்கிறத விட ஜேசி எடுத்தீங்கன்னா ப்ரமோஷன் சீக்கிரம் வந்துடும். நீங்கள் படித்ததுலேயே காமர்ஸ்லேயே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆடிட்டிங் அப்படின்றது காமர்ஸில் ஒரு பார்ட் தான் இல்லைங்களா? ஸோ எல்லாமே வந்து reconciliation, receipt and payment, profit and loss, so இது மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஓகே. ஸோ இது ஒன்று. ஸோ என்னென்னா, இது ஜென்ரல் கேட்டகரியில் மொத்தமாக இருக்கிற 550 காலியாக இருக்குது. அதில் அரௌண்ட் 390, 70% பிசி எடுக்கிறாங்க. அப்போ என்ன ஆகிடும், இப்போ எம்பிசியில் பார்த்தீங்கன்னா 125 பேர் வந்து பொது பிரிவுலேருந்து எடுத்திருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1000 வேக்கன்சி ஒன்லி ஃபார் எம்பிசி அப்படின்னு இருந்தது. அப்போ என்ன ஆகிடும், 1125ஆக மாறிடும். என்னென்னா இவங்க பொது பிரிவில் வந்து எடுத்ததுனால எம்பிசி பின்னாடி இருக்கிற எம்பிசி 1125வது ரேங்க்ல இருந்தாலும் அவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். இதில் பிஎஸ்டிஎம் வேக்கன்சிஸ் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி பிஎஸ்டிஎம்ல தான் எடுக்க பார்ப்பாங்கங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த பிகாம் கிராஜுவேட் வந்து வெளியே போவாங்க. அப்போ என்ன ஆகிடும், இந்த பிஎஸ்டிஎம்மும் பிகாமும் கொஞ்சம் வெளியே போகிறதுனால நமக்கு வந்து கட் ஆஃப் வந்து கொஞ்சம் குறையும். அதாவது ரேங்க் வந்து அதிகமாவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எஸ்சியில் பார்த்தீங்கன்னா 5% பேர் வந்து பொது பிரிவில் எடுத்திருக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான். அப்புறம் இது இல்லாமல் கேட்டகரி வைஸ் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி 264 பேர், பிசிஎம் 25, எம்பிசி 180 அவங்கவுங்க கேட்டகரியில் எடுத்தவங்க, எஸ்சி 96. ஆல்மோஸ்ட் ரெவென்யூ இந்த தேர்ட் டே எல்லாமே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் எல்லாத்துமே மோஸ்ட்லி எடுத்தாங்க. ரெவென்யூ அண்ட் ட்ரெஷரி, அப்புறம் ரூரல் டெவலப்மெண்ட் நிறைய எடுத்துகிட்டு இருந்தாங்க. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் 118 எடுத்திருக்கிறாங்க, ட்ரெஷரி வந்து 80 எடுத்திருக்காங்க, ரூரல் டெவலப்மெண்ட் 65 எடுத்திருக்காங்க. ஸோ இது ரிமைனிங் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ரெவென்யூவில் இருக்குது, அதை எடுக்க ஆரம்பிப்பாங்க மோஸ்ட்லி. இது வெளி மாவட்டமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து துணிஞ்சு எடுக்கிறாங்க. ஒரு 3 இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒன் வே ட்ரான்ஸ்ஃபர் வந்துருச்சு அப்படின்னா உங்கள் சொந்த ஊர்லேயே வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் கொஞ்சம் டிமாண்டாக தான் இருக்கும், சரிங்களா? ஓகே. ரூரல் டெவலப்மெண்ட்டும் சேம் தான், அதே மாதிரி தான் ரூரல் டெவலப்மெண்ட்டும் இருக்கும். ட்ரெஷரிஸ் வந்து இப்போ தான் ஜென்ரல் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ அவங்கவுங்க கேட்டகரி ஆரம்பிக்கும். விமன்ஸ் எல்லாருமே எடுக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். Only system, IFHRMS, no registers. இப்போ இ ஆஃபீஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து ஒரு வேலை அப்படின்றது போயிட்டுருக்கும். நிறைய சப் ட்ரெஷரி இருக்கும். ஒரு டிஸ்ட்ரிக்டில் 10 15 சப் ட்ரெஷரி வரைக்கும் இருக்கும். அதனால் சப் ட்ரெஷரியிலே வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வேகன்சிஸ் சென்னையில் பிஓ நார்த்து சவுத்து இதெல்லாம் நிறையா இருக்கிறதுனால என்ன சொல்கிறாங்கன்னா 50% ஆஃப் வேகன்சி வந்து சென்னையில் ஃபில் பண்ணுவாங்க, மீதி டிஸ்ட்ரிக்டில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணிவிட்டு பர்சனல் ரீசன் சொல்லிங்க, வேலிடாக இருந்தது அப்படின்னா ட்ரான்ஸ்ஃபர்ஸ் போட்டுருவாங்க. அது எல்லாமே அந்த கமிஷனரை பொறுத்து தான், சரிங்களா? அப்புறம் 3 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படி வரும். அதில் கூட நீங்கள் மாற்றிட்டு ஊர் பக்கமாக வந்துடலாம். ஸோ ரூரல் டெவலப்மெண்ட் அகெயின் நீங்கள் இன்றைக்கி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் நீங்கள் போகிறப்ப இருந்ததுன்னா கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். ட்ரெஷரி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் வந்து நான் சொந்த மாவட்டத்திலே வேலை செய்யணும், ரெவென்யூ ரூரல் டெவலப்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறவங்களுக்கு school education, medical rural services இருக்கும். மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் நிறைய இருக்கும். இந்த மாவட்ட தலைமை மருத்துவமனை அப்படின்னு இருக்கும், தாலுகா மருத்துவமனை இருக்கும். ஸோ அங்கே வந்து assistant post இருக்கும், சரிங்களா? அதுவும் இல்லாமல் டிடி ஆஃபீஸு, அப்புறம் ஆர்ஜேடி ஜேடி ஆஃபீஸு, இங்கெல்லாம் வந்து assistant post இருக்கும். ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்லேயே உள்ளாரையே நீங்கள் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அதை நீங்கள் உள்ளூர்லேயே தான் வேலை செய்யணும், வெளியில் போக முடியாது, குழந்தைங்க 2 பேர் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு, சரிங்களா? ஈஸியாக போகலாம். ஸோ ஒரு நல்ல சான்ஸு இந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ளாரியே இருக்கலாம். ப்ரொமோஷன்ஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் குறைவாக இருக்குது, இதில் ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டெக்னிக்கல் வர போஸ்ட்டில் எல்லாத்துலேயும் ப்ரொமோஷன் சான்சஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ டாக்டர் வராங்க, இன்ஜினியர்ஸ் வராங்க, அப்புறம் வந்து வெட்டினரி டாக்டர் வராங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த வெட்டினரி சயின்சஸ் அண்ட் ஃபிஷரிஸ் வந்து நல்ல டிபார்ட்மெண்ட்டுங்க. நான் அடுத்த வீடியோ போடுறேன் அது ரெண்டத்தை பற்றியும், அதை நீங்கள் கூட கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி வேகன்சிஸ் நிறையா இருக்குதுன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி ஓப்பன் ஆகி இன்றைக்கி எல்லாம் போவோங்க, சரிங்களா? போலீஸ் டிபார்ட்மெண்ட் 239 இருக்குது. இதுவும் நல்ல போஸ்ட்டு. நீங்கள் யூனிஃபார்ம் போட்டுலாம் வேலை செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸ்லேயும் ஒரு டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயும் தான் வேலை செய்ய போகிறீங்க. ஸோ இதுவும் வந்து கன்சிடர் பண்ணுங்கள் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி, சரிங்களா? ஸோ இதுதான் இன்னையோட அப்டேட். ஸோ இன்றைக்கி ட்ரெண்டாக போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லேபர் டிபார்ட்மெண்ட் மீதி இருக்கக்கூடிய போஸ்ட் போகும். டிரான்ஸ்போர்ட் இன்னும் எடுக்காமல் இருக்காங்க, பயங்கர ஷாக்கிங்காக எனக்கு இருக்குது. ஹெச்ஆர்என்சி அப்படியே எடுத்துகிட்டு இருக்காங்க. சோஷியல் வெல்ஃபேர் விமன் ரொம்ப சூப்பராக எடுக்கலாம். பிசி ஆஃபீஸ் வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? பிசி ஆஃபீஸில் நிறையா வேலைகள் இருக்கும், ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மாதிரியாக தான் இருக்கும். அதெல்லாம் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இன்றைக்கி போகக்கூடிய ட்ரெண்டாக இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு இப்போ யூபிஎஸ்சி படிக்கணும், நான் சென்னையிலே இருக்கணும் அப்படின்னா secretariat நல்ல வேலையாக இருக்கும். இப்போ வேகன்சி இருந்தது அப்படின்னா நீங்கள் secretariat அசிஸ்டன்ட் அப்படின்றத எடுங்க. அதில் தான் ஒரு 4 வருஷத்துலேயே ப்ரொமோஷன் வந்துடும். 2009 பேட்ச், 2011 பேட்ச், 2011 பேட்ச் கேஸ் போட்டு ரொம்ப டிலேவாக ஜாயின் பண்ணாங்க. அரௌண்ட் 300 பேரில் 2013 12 ஒரு பேட்ச் போயிருக்கும். ஸோ அவங்க எல்லாருக்கும் இப்போ எஸ்ஓ ப்ரொமோஷன் பேனலில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்து கீழே இருக்கிறவங்களுக்கு ஒரு 3-4 இயர்ஸில் அப்படியே கிராஜுவலாக ஏஎஸ்ஓ அப்படின்றது வந்துட்டுருக்குங்க. ஓகேங்க. ஸோ இதுதான் இன்னையோட அப்டேட். பார்ப்போம் நாளைக்கு எது மாதிரி இந்த ட்ரெண்ட் அப்படின்றது போகுது அப்படின்ட்டு, சரிங்களா? ஸோ நாளைக்கு நான் வந்து இந்த ஒரு சில இது அன்எக்ஸ்ப்ளோராக சில டிபார்ட்மெண்ட் இருக்குது, யாருக்குமே எந்த இதுவுமே இல்லை. நான் அந்த டிபார்ட்மெண்ட் பற்றி வீடியோ போட பார்க்குறேங்க. ஸோ பின்னாடி வரவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றிங்க.